வணக்கம் மதுரை மக்களே, நான் உங்கள் maduraimani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஆம்லேட் செய்ய போகிறோம். வாங்க, அது என்ன ஆம்லேட்னு வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இது என்ன காயின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆமாம், அவரைக்காய் தான். ஃபஸ்ட்டு இதை வந்து அந்த நார் இருக்குல்ல, சைடில் நார் வந்து நல்லா கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நல்லா பொடுசாக வெட்டி வச்சு நம்ம நல்லா வதக்கி ஒரு ஆம்லேட் போட போகிறோம். வாங்க, அது ஃபஸ்ட்லேருந்து எப்படி செய்கிறோன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம நாரெல்லாம் கிள்ளி போட ஆரம்பித்தாச்சு, அதாவது உரித்து போட ஆரம்பித்தாச்சு. நாரை வந்து எதுக்கு உரிக்கிறோன்னு பார்த்திங்க அப்படின்னா, நார் இல்லாமல் தான் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நார் இருந்தால் அதை கடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நாரை உரிச்சிட்டு நம்ம வந்து பொடுசாக வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வதக்கிட்டு அப்புறம் தான் சாப்பிட போகிறோம். ஓகே, நார் ஃபுல்லாக ஓரளவுக்கு உரித்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை நல்லா பொடுசாக வெட்டி வைக்கலாம். ஒரு 5 அவரைக்காய் சேர்ந்து எடுத்து வச்சு நம்ம கட்டையில் வச்சு நல்லா பொடிசாக ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பொடிசாக வெட்டிட்டோம் அப்படின்னா வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆம்லேட் போகும்போது ஈஸியாக வெந்திருக்கும். உள்ள கல்லுமே நல்லா சூடாக தரமான ஒரு சூட்டில் இருக்குது. நம்ம இப்போ போட்டு வதக்கணும் அப்படின்னா நல்லா வதங்கிடுங்க. எல்லா அவரைக்காயும் நல்லா சூப்பராக வெட்டியாச்சு. எல்லாமே நல்லா பொடுசாக வெட்டியாச்சு. ஓகே, அவரைக்காய் வெட்டினதை கல்லை போட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஆயில் ஊற்றும் போது நம்மளுக்கு அந்த வாசம் சூப்பராக வருதுங்க. அவரைக்காய் வாசம். அவரைக்காய் பொரியல் சாப்பிட்றவங்களுக்கு தெரியும் அந்த அவரைக்காய் வாசம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. பா, என்ன ஒரு வாசனை, செம்மையான ஒரு வாசனையாக இருக்குது. இது வாசனை எப்படி இருக்குன்னா சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் கொண்டு போகுது. ஓகே, நல்லா வதங்கிட்டுருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி வேக்காடுக்கு மேலே எடுக்கணும், சரிங்களா? முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை எடுத்து நம்ம ஆம்லேட் போட ஆரம்பிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சரியாக வேகாமல் இருக்கும். அதனால் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நல்லா ஒரு முக்கால் வேக்காடுக்கு நல்லா வதக்கி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கால் வேக்காடு அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. எடுத்து நம்ம தட்டில் எடுத்து வச்சாச்சு.
இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஆம்லேட்டு, அதாவது ஒரு முட்டை அளவுக்கு என்ன அவரைக்காய் தேவையோ அதை உள்ளே போட்டுட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அந்த முட்டைக்கு மட்டும் தேவையான உப்பை போட்டு நல்லா கிண்டி ஆம்லேட் ஊற்றிடலாம். இந்த மாதிரி எதுக்கு வெஜிடபிள்லாம் ஆம்லேட் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து காய்கறி சாப்பிட மாட்டாங்க இல்லையா, குழந்தைகளும் சாப்பிட மாட்டாங்க, முட்டை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த ரொம்ப ஈஸியான முறையில் வெஜிடபிளை கொடுக்குறதுக்கு ஒரு ஐடியா இதுதான். நீங்கள் முட்டையில் வந்து நீங்கள் வெஜிடபிள் என்ன வெஜிடபிள் போட்டு கொடுத்தாலுமேவும் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் ஈஸியாக நம்ம வெஜிடபிளை வந்து எல்லோரும் கொடுத்துடலாம். ஓகே, ஆம்லேட் வந்து ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அவரைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கனால பிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது டிஷ்ஷு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.